Mathur பேருந்து நிலையத்தில் பரணி இன்டர்நேஷனல் மாடர்ன் பள்ளி மாநகர அரிமா சங்கம் இணைந்து நடத்தும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் பேருந்து நிலையத்தில் பரணி இன்டர்நேஷனல் மாடர்ன் பள்ளி மத்தூர் மாநகர அரிமா சங்கம் மற்றும் கிருஷ்ணகிரி மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டு சங்கம் இணைந்து நடத்தும் மாபெரும் பாராலிம்பிக் ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. போச்சம்பள்ளி வட்டாட்சியர் சத்யா, மத்தூர் இன்ஸ்பெக்டர் பத்மாவதி ஆகியோர் பேரணியை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். பரணி இன்டர்நேஷனல் மாடர்ன் பள்ளி தாளாளர் சேகர், மத்தூர் மாநகர அரிமா சங்க தலைவர் திருப்பதி, செயலாளர் அரிமா மல்லேஷ், துணைத் தலைவர் ஸ்ரீ விஷ்ணு, துணை செயலாளர் குணசேகரன், அரிமா தனசேகர், முனுசாமி, சேகர், மாற்றுத்திறனாளிகளின் விளையாட்டு சங்க தலைவர் தினேஷ்குமார் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இப்பேரணிக்கு சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர் ராஜகோபால், வழக்கறிஞர் புகழேந்தி ஆகியோர் கலந்து கொண்டு கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தனர். பேரணி மத்தூர் பேருந்து நிலையத்தில் இருந்த முக்கிய வீதி வழியாக போதை ஒழிப்பு பதாகைகளை பள்ளி மாணவர்கள் கையில் ஏந்தி போதையை ஒழிப்போம், விளையாட்டை மேம்படுத்துவோம் என்று கோஷங்களை எழுப்பிக் கொண்டு மத்தூர் பேருந்து நிலையத்தை வந்தடைந்தனர். மாணவர்களின் மாறுவேடம் அணிந்து போதை பழக்கத்தால் ஏற்படும் தீமைகளை செயல்முறை விளக்கம் அளித்தனர். இப்பேரணியில் மாணவர்கள், பொதுமக்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.